2012ஆம் ஆண்டின் 22ஆம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் கூட்டப்படுகின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு தாங்கள் இந்த நகர சபையின் அங்கத்தவர் வைத்துக் கொள்ளுகின்றேன். மேலும் இந்த கூட்டம் சிறப்பாக இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் தங்களது பூரணமான பங்களிப்பை நல்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டு, இந்த தவிசாளர் தெரிவானது என்ன அடிப்படையில் இடம்பெறும் என்பதை பற்றி சிறு கருத்துரையை தெரிவித்துவிட்டு நாங்கள் தெரிவுக்கு செல்லலாம். இந்த மன்னார் நகர இல்லாத சந்தர்ப்பத்தில், அதாவது 2 அல்லது 2க்கும் மேற்பட்டவர்கள் முன்மொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வாக்கு இருக்கின்ற உறுப்பினர்களுள் கூடுதலான உறுப்பினர்கள் எந்த வாக்கெடுப்பை விரும்புகிறார்களோ அந்த அடிப்படையில் அந்த வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படும். 2 பேர் தவிசாளர் வேட்பாளர்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் யார் பெறுகின்றாரோ அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். சில வேளைகளில் சமமான வாக்குகளை பெற்று
நாங்களும் வெளியில நிற்கிறார்கள் கூட்டிட்டு
வெளியில கொண்டு வந்து அவ்வளோ பேரை கொண்டு வந்து என்ன விளையாட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு பேருண்டா ஒரே கட்சிக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு நிறுத்தி வச்சுக்கிறீங்க. அப்படி அப்படி தெரியல, ஒரு கட்சிக்கு ரெண்டு பேர் தான்.
அவ்வளோ பேரை கொண்டு நிறுத்தி வச்சுட்டு இருக்கிறீங்க. அப்படி கொண்டு வந்து நிறுத்த அது பார்வையாளர்கள் இடம் இல்லை, அதை
இல்ல, பார்வையாளர்கள் கிடக்குமே.
நாங்களும் போ.
ஒரு கட்சியில 2 பேர் தானே இருப்பினா
ஓ, அதை கேளுங்க பாருங்க, ரெண்டு பேர் ரெண்டு எந்த கட்சி ரெண்டு பேரும் கேளுங்க.
ஒரு கட்சியில 40 கட்சி பேர் நிற்கிறாங்க. கேட்டு போட்டு விட்டு வெளியே கொண்டு
அப்படி இல்லாட்டி சொல்லுங்க, நாங்களும் ஆக்களை கூப்பிடுறோம்.
ஒரு கட்சியில 40.
கூடுதலாக பெற்ற இருவருக்கும் இடையில் திரும்ப போட்டி இடம்பெறும். அந்த அடிப்படையிலே தான் இன்றைய தெரிவு இடம்பெறும். அந்த வகையிலே இன்று இந்த மன்னார் நகர சபைக்காக தவிசாளர் ஒருவரை,
அண்டனி தேவசன தவிசாளராக
உங்களோட பேர் என்ன?
புறநாயம்
அது என்ன வழிமொழி.
வேறு தெரிவுகள்?
நான் டேனியல் முன்மொழிகிறேன்.
உங்களோட பேர்?
என்னோட பேர் இம்ஷா.
டேனியல் பிலண்டின் வசந்தனா?
ஆ.
வழிமொழிந்தவர்?
அதை நான் வழிமொழிகிறேன். தவமாலை ஆரோக்கியநாதன் பீராளம் ஐயன்.
நான் டாக்டர் வாலிமகன்.
இங்கு போட்டியிடுகின்றார்கள் Gnanaprakasam Antony Davidson, Antony Peter David Daniel Blandine Vasanthan. ஆகவே இந்த இரண்டு செய்ய வேண்டியிருக்கின்றது. இதிலே என்னால் பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா? சேவியர் ஜோன்ஸ் பொலிங்டன் வரையில தானே? கமலநாதன் விஜிதா பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றது. வசந்தன். உறுப்பினர்கள் Somanathan Prasad Sobanathan,
Antony Davidson.
Sabaratnam Michael Colin
வாக்களிக்க.
வாக்களிக்கவில்லை. Sebastiampillai James Francis Yesudasan,
Gnanaprakasam Antony Davidson.
Mohammed Imsa,
Vasanthan.
Sebamalai Arokianathan Figueiredo,
Vasanth.
Antony Thurainayagam Bernard Prasanna,
Davidson.
Antony Vasanthan,
Vasanthan.
Abdul Kalam Azad Mujeeb Rahman
Gnanaprakasam
Davidson, Gnanasiyamala Mathivathanan, Jasmine Jude Vimalaraj, Xavier John Pollington,
சரி.
Antony Peter David Daniel Blandine வசந்தனுக்கு 8 பேரும் வாக்களித்துள்ளார்கள். அந்த வகையிலே கூடுதல் வாக்குகளை பெற்ற ஆண்டனி பீட்டர் டேவிட் டேனியல் பிளண்டின்.
இம்ஷாத் வழிமொழி.
15.
என்னை மன்னாரின் நகர பிதாவாக தெரிவு செய்த அனைவருக்கும் நன்றி. அதுபோன்று எமது கட்சி தலைவர் அடைக்கலான் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், அதேபோல வினோன் அண்ணன், அதேபோல முக்கியமாக எமது பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கும், ஏனைய அனைவருக்கும், அதேபோன்று NPP கட்சியைச் சேர்ந்த இங்கு வந்திருக்கின்ற பிரமுகர்களுக்கும், அதேபோல எமது கூட்டணி கட்சியை சேர்ந்த பிரமுகர்களுக்கும், என்னை தெரிவு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நூர் முகமது ஹுசைனை நான் வழிமொழிகிறேன். இம்ஷாத்.
உங்களோட பேர்
இம்ஷாத் எம் இம்ஷாத். சியாத் முகமது இம்ஷாத்.
எனது பெயர் பிரணாப் பிரசன்னா. சோமநாதன் பிரசாத் அவர்களை நான் உபதவிசாளராக முன்மொழிகிறேன்.
யாரு?
சோமநாதன் பிரசாத்.
முன்னால் கோரப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா அல்லது ரகசிய வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா என்பதனை தெரிவிக்கவும். Somanathan Prasad Sobanathan,
ரகசிய
Sabaratnam Michael Colin, Sebastiampillai James Francis Yesudasan
நடைமுறை.
நடுநிலைமை, சிவலிங்கம் சந்திரராஜ் பகிரங்கம் என்பதனை தெரிவிக்கவும். சோமநாதன் பிரசாத் சோபநாதன், சபாரட்னம் மைக்கேல் கொலின் வாக்களிக்கவில்லை. Sebastiampillai James Francis Yesudasan,
வாக்களிக்கிறேன்.
Sivalingam Chandraraj, Mohammed Hussain, Gnanaprakasam Antony Davidson,
Somanathan.
Ariyadurai Parthiban,
Somanathan Prasad.
Noor Mohammed Mohammed Hussain,
Noor Mohammed Mohammed Hussain.
Mohammed Siyad Mohammed Imsad,
Mohammed Hussain.
Sebamalai Arokkiyanathan Figueiredo,
Mohammed
Antony Thurainayagam Bernard Prasanna, Somanathan Prasad, Antony Peter David Daniel Philantine Vasanthan,
Mohammed Hussain.
Abdul Kalam Azad Mujeeb Rahman, Gnanasiyamala Mathivathanan, Mohammed Hussain, Yasmin Jude Vimalaraj, Kamalanathan Vijitha. இதில் முகமது நூர் முகமது முகமது ஹுசைன் 8 வாக்குகளையும் சோமநாதன். அந்த அடிப்படையில் மன்னார் நகர சபையினுடைய உப தவிசாளராக நூர் முகமது முகமது ஹுசைன் அவர் இன்றைய இந்த மன்னார் நகர சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு சிறப்பாக இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற நமது திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள், மேலும் இந்த நிகழ்வை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்த இந்த நகரசபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது அலுவலக குழாத்தினருக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்களுக்கும்.
மீண்டும் ஒரு முறை நன்றி. உங்களுக்காக சிற்றுண்டி ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. அனைவரும் பக்கத்தில் இருக்கின்ற மண்டபத்திலே அதை.
உபதவிசாளர்